சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாத பிள்ளங்கள் பாட்டு வரோம் அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் இந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்கு அதை பற்றி நான் விரிவாக பார்க்க போயிருக்கோம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் ஒரு சுப முக்கியமான தினங்கள் வருது சுபமுகூர்த்த தினங்கள் அதை நான் பார்த்துருவோம் ஏன்னா வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சுப நிகழ்ச்சிகள் பண்ணுவீங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள் வீடு கட்டுறது பால் காய்ச்சல் விஷயங்கள் நிறைய நடைபெறும் சுபமான மாதம் அதெல்லாம் சுபமுகூர்த்த தினங்கள் பார்த்துக்குவோம் ஏன்னால் சிலவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்திங்கன்னா வைகாசி மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதாவது இங்கிலீஷுக்கு பார்த்திங்கன்னா ஆங்கிலத்துக்கு மே பத்தொம்பதாம் தேதி பார்த்திங்கன்னா ஒரு சுப சுபமுகூர்த்தம் அதே போல் வைகாசி மாதம் எட்டாம் தேதி திங்கக்கிழமை அதுவும் வளர்புறை சுப முகூர்த்தம் ஆங்கில தேதி பார்த்திங்கன்னா ஜூன் அதே போல் வைகாசி மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை அதுவும் சுப முகூர்த்தம் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி ஆங்கில தேதி சரிங்களா அதே போல் தேய்பிரை முகூர்த்தங்களும் இருக்குது வைகாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை மே இருபத்தி ஆறு சரிங்களா அது தேய்பிரை வளர் முகூர்த்தம் போல் ஜூன் ரெண்டு வைகாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை அதுவும் பார்த்திங்கன்னா தேய்பிரை வளர்புறை முகூர்த்தம் இது எல்லாத்துலையுமே நீங்கள் வந்து திரும்பம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் செய்யலாம் சரிங்களா சுப நிகழ்ச்சிகள் சுபமுகூர்த்தி சுபான ஒரு இல்லத்தில் வந்து நிகழ்ச்சிகள் செய்யலாம் அதே போல் இந்த நம்ம இந்த வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசியுமே வந்து மிகச்சிறந்த பலன் அடைய இருக்குது அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மேச ராசி பொதுவாக மேச ராசி பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு முதலாவது வீடு ஒன்றாவது ராசி அதே போல் எப்போவுமே ஒரு கம்பீரமான ஒரு ராசின்னு சொல்லலாம் அதே போல் அண்ணன் தம்பி சகோதர வழிகள் இதெல்லாம் வந்து ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய ராசி கூட்டு கூட்டுக்குழுபமாக இருக்கக்கூடிய ராசி அதிகமான ஒரு வண்டி வாகன சேர்க்கை அதாவது எப்போவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வண்டி வாகனம் வந்து அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க அத்தகைய ராசி ஏன்னா இதில் பார்த்திங்கன்னா அஸ்வினி பரணி கார்த்திகை மூணு நட்சத்திரங்கள் இருக்குது பெரும்பாலும் த அஸ்வின பிறந்தவங்களாம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க மேக்சிமம் இருப்பாங்க அதில் பரணியில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனம் ட்ராவல் ஏஜென்சி ஒரு சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் அதிகமாக இருக்கும் அதில் கார்த்திகில பார்த்திங்கன்னா என்ன ஒரு அரசு சார்ந்த பண்ணிவிடக்கூடிய வாய்ப்புகள் அதே மாதிரி தான் பொதுவான பலன்கள் நம்ம தனியாக அவங்க நட்சத்திர பழங்கள் நம்ம தனியாக போடுவோம் அதே போல் இந்த மேச ராசிக்கு இந்த மாதம் ஐயாசி மாதம் பலன் இருப்பதுன்னு பார்ப்போம் பொதுவாக அந்த மேச ராசிக்கு பார்த்திங்கன்னா அவங்களுடைய கிருண்நிலை பார்த்துக்குவோம் மேச ராசி பார்த்தீங்கன்னா ராசியிலே சுக்கிரன் புதன் இருக்கார் ராசி ரெண்டில் குரு ப்ளஸ் சூரியன் இருக்கார் அதே போல் ராசிக்கு பார்த்து சனி பவன் இருக்கார் பன்னிரில் வந்து ராசிநாதன் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்துருக்கார் பொதுவாக பலன்கள் வந்து மூணு விதமாக நடத்தலாம் முதல்ல ராசிநாதன் இங்கே இருக்கார் முதல்ல ஃபஸ்ட்டு பாயிண்ட் ராசிநாதன் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டாம் பாவத்தில் ராகுபாவை சேர்ந்துருக்கார் அப்போ இந்த மாத தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்பின் தெரியாதவர்கள் வேற்று மதத்தினால உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்க போகுது அதே போல வெளிநாடு வெளியூர் வெளிமலம் வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு இந்த மாதத்தில் அது கிளிக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு சரிங்களா அதே போல ஒரு பிஸ்னஸ் தொடங்கலாமா ஒரு முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிறவங்க பூரியத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி பண்ணலாமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அதுக்கு உண்டான அமைப்புகள் இப்போ இங்கே உங்களுக்கு இருக்குங்க அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு அந்த முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் தரும் ஏன்னா உங்கள் ராசிலே வந்து சுக்ரன் ப்ளஸ் புதன் இருக்கார் சுக்ரனை எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அமர்ந்த கிரகங்கள் சுக்கிரனும் புதனும் சுக்கர பவனை எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிர பவனும் உங்களுடைய ராசிக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் உங்கள் ராசியில் இருக்கார் அப்போது கூட்டு தொழில் மூலமாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் பெண்கள் மூலமாக உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும் அதாவது மனைவி மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் மனைவி மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியம் அனைத்தும் வரக்கூடிய மாதமாக இருக்கும் அதில் கூட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பிஸ்னஸ் கூட்டு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு பெண்கள் மூலமாக அதுக்கு உண்டான வரவு அதாவது தேவையான பொருளாதார உதவி கிடைக்கும் அதே போல் பார்ட்னர்ஷிப்பாக பெண்கள் நிறைய பேர் அமைவாங்க அதே போல் உங்கள் ஆபரண சேர்க்கை ஏற்படும் வண்டி வாகன சேர்க்கை ஏன்னா சுக்கர பவனன் தான் இன்ஜினியில் சொந்தக்காரர் அப்போ கண்டிப்பாக யாராச்சும் வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்திங்கன்னா அது இந்த மாதம் ஆகும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா நினச்சிட்டே இருப்பீங்க அது வந்து கை கூடாது இன்றைக்கி வாங்கும் அழைக்க வாங்கும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்கும் இந்த மாதம் அந்த வாங்குகிற அமைப்பு இருக்குது ஏன்னா புதன் வந்து உங்கள் ராசிலேயே வந்துட்டார் புதன் பார்த்திங்கன்னா உங்கள் மூன்றுக்கு ஆறு கூடியவர் அப்போ கண்டிப்பாக முயற்சிகள் அடைத்துமே உங்கள் வெற்றியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க உங்கள் வரவேண்டிய பொருளாதார திருப்தியான பொருளாதாரமாக இருக்கும் சரிங்களா அதே ஏன்னா வர வேண்டிய கடன் உதவியோ இல்லை பேங்க் லோனோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து மாதம் கிடை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும் ஏன்னா உங்களுக்கு மூன்றுக்கும் ஆறு புதன் கண்டிப்பாக உங்களுக்கு ராசி இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் எதிர்பார்த்தாலும் சரி யாரும் ஏதோ ஒரு அமௌண்ட் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஏதாவது ஒரு லோன் கிடைக்குமா ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும் ஏன்னா மூன்றுக்கும் ஆறு கூடியவர் உங்களுக்கு ராசி இருக்கிறதுனால ஆரம்பம் வாங்குறது கடன் நோய் எதிரி அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கடன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க அதே போல் திருமணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் ஏன்னா அதில் ஏழாவதுபதி உதவி ராசி இருக்கும்போது உங்களுக்கு வரன் தேடி வருங்க அது போய் வரக்கூடிய வரன் முதல் வரனே உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு திருமணம் அது போய் முடியக்கூடிய சூழ்நிலை நிறையா உண்டு சரிங்களா அதே போல் ஃபஸ்ட்டு நம்ம சொல்ல வந்தேன் ராசிநாத ராகுடன மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நிறையா நடைபெறும் யாரெல்லாம் டைவர்ஸ் ஆகிடுச்சு சம்மைய கருத்துல பிரிஞ்சுட்டோம் நியூச்சுவலாக பிரிஞ்சுட்டோம் அது திருமணங்கள் நடக்குமா வேறு லைஃப் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்குள்ள அமைப்பு காலநிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக நீ தேடி வருங்க அதை பயன்படுத்திக்கோங்க அதே போல் குழந்தைகளுக்கு படிப்பு சூப்பராக இருக்கும் ஏன்னா புதன் படிப்புக்கு சொந்தக்காரன் மேசராசியில் இருக்கும் யாராக இருந்தாலும் சரி அவங்க சாமி நான் பள்ளியுடன் உதவ எனக்கு எப்படி படிப்புனா உங்கள் குழந்தைகள்லாம் படிப்பாங்க அதே போல் யாரெல்லாம் வந்து மேசராசிக்காரவங்க எக்ஸாம் எழுந்திருக்கேன் பாஸ் பண்ணும் கண்டிப்பாக அடிக்க பாஸ் ஆகிடுவீங்க வைகாசி மாதத்தில் உங்களுக்கு புதன் வந்து ராசியில் இருக்கிறார் சுக்கிர கூட இருக்கிறார் அப்போ கண்டிப்பாக உங்கள் அனைத்துமே வெற்றியை கொடுக்கும் அது ரெண்டில் வந்து குரு பகவான் இருக்கிறார் ப்ளஸ் புரியாக இருக்கிறார் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லையோ கண்டிப்பாக வேலை வாய்ப்பு உங்களுக்கு அதே அதேபோல் அரசாங்க விஷயத்தில் அரசாங்க அனுகூலம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு இந்த மாதம் தேவையான அளவுக்கு உங்களுக்கு தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும் தாய் தந்தையோடு சேர்ந்து வரக்கூடிய பாக்கியங்கள் இந்த மாதம் உண்டு அதனால் இந்த பதினொன்று சனி இருக்கிறார் எப்பவுமே தொழிலில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அனுகூலமான அனுகூலமான ஒரு செய்தி உங்களுக்கு தேடி வரும் ஏன்னா மக்கள் தொடர்பு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் அப்போ ஒரு ஒரு தொழில் நடத்தணும் ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும் நல்லபடியாக ரன் ஆகணும் அப்படின்னாவே ஒரு மக்கள் தொடர்பு கஸ்டமர் நிறைய வேணும் அப்போ உங்கள் டாஸ்க்கே பதினோரு சனி இருக்கும் பொழுது உங்களுக்கு மக்கள் தொடர்பு கஸ்டமர்லாம் நிறையா அமைவாங்க அது மூலம் லாபத்தை கொடுக்கும் பெரிய பெரிய ஃபேக்ட்ரி என் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் வரவுக்கு வரவு வந்து அதிகமாக இருக்கும் செலவு கம்மியாக இருக்குங்க அதனால் தான் மேசராசி என்பது சரி வைகாசி மாதம் ஒரு அருமையான மாதம் அதை பயன்படுத்திக்கோங்க கண்டிப்பாக எல்லாமே லைஃப்பில் வந்து எல்லாமே இருக்கும் அதே போல் தொடர்ச்சியாக நீங்கள் நிறையா மேசராசி என்பது தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க ஜாதகங்கள் அனுப்பி அதை உங்களுக்கு முதல்ல நன்றியை சொல்லி அதே போல் தொடர்ச்சியாக அவங்க ஆதரவு கொடுங்க அதே போல் உங்கள் அவங்களுடைய ஜாதகத்தை சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க தசா புத்திங்கிறது நல்ல நம்ம கூட நல்ல நேரம் அது வந்துடுச்சு பார்த்துக்கோங்க அதே போல் அவங்களுடைய லக்கணங்கிறது உயிர் ராசிங்கிறது உடல் சரிங்களா அண்ணங்கள் தான் தசாபுத்தி இப்போ தசாபுத்தி என்ன நடக்குது பார்த்துக்கிட்டு அதுக்கிட்ட முடிவெடுங்க கண்டிப்பாக வைகாசி மாதம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியான மாதமாக கண்டிப்பாக அமையும்